கொஞ்சம் பச்சை பயிறு எடுத்து நல்லா ஊற வச்சுருந்தேன். ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா ஊறினதுக்கப்புறமா நான் வெளியிலேயே வச்சுருந்தேன். தானாகவே நல்லா இந்த மாதிரி முளை கட்டியிருந்தது. ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். நம்ம ஊற போடும்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டாவே போதும். நல்லா ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா பெருசாகிடும். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு கூடை எடுத்துக்கலாம். வேஸ்ட்டான ஒரு பாத்திரம் கூட எடுத்து அதில் சின்ன சின்ன ஓட்டைகள் போட்டு கூட எடுத்துக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பேப்பர் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம நியூஸ் பேப்பர் வைக்க வேண்டாம், அதுக்கு பதிலாக ப்ளைன் பேப்பர் வச்சுக்கலாம். அல்லது நம்ம குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய நோட் புக் அந்த மாதிரி இருந்தால் அந்த பேப்பர் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த இந்த பச்சை பயிரை இதுக்கு மேலே இந்த மாதிரி தூவி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் பெரிய பாத்திரமாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் விரித்து வச்சுருக்கலாம். நான் இன்றைக்கி சின்ன பாத்திரமாக எடுத்துருக்கிறதால எல்லாத்தையும் இந்த மாதிரி அதிலேயே போட்டு கை வச்சு இந்த மாதிரி நல்லா பரப்பி விட்டுக்கிட்டேன். சப்போஸ் இந்த மாதிரி பேப்பர் வைக்க பிடிக்கலன்னா மண் கூட போட்டுக்கலாம். வீட்டில் மண் இருந்ததுன்னா கொஞ்சம் மண் எடுத்து ரெண்டு பிடிக்கி மேலேயே தூவி விட்டுக்கலாம். நிறைய மண்ணெல்லாம் நமக்கு தேவைப்படாது. அடியில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் நான் கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கிறேன். இது இப்போது மூணு நாள் ஆயிடுச்சு. அதில் இருந்த கொஞ்சம் பயிர்களெல்லாம் நல்லா முளைச்சி வர ஆரம்பிச்சிடுச்சு. நான் கொஞ்சம் அதிகமாக வச்சுருந்ததால் அதில் இருக்கக்கூடிய பயிர்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக முளைச்சிருக்குது. இப்போ இதை மறுபடியும் இந்த மாதிரி நல்லா தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். இதுக்கு அதிகமாக வெயிலெல்லாம் தேவைப்படாது. கிச்சன் இருக்கக்கூடிய ஜன்னல் ஓரத்தில் வச்சா கூட இந்த மாதிரி நல்லா முளைச்சி வந்துடும். இப்போ ஒரு வாரம் ஆயிடுச்சு. எல்லா பயிருமே மொத்தமாக முளைச்சி வந்துடுச்சு. ஒரு கத்திரி எடுத்து மேலே இருக்கக்கூடிய அந்த கீரையை மட்டும் இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதில் அதிகப்படியான புரோட்டீன் சத்து இருக்குது. நமக்கு எல்லாருக்குமே தெரியும் பச்சை பயிரில் அதிகமாக அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது அப்படின்னு. அதை விட பல மடங்கு சத்து இந்த கீரையில் இருக்குது. நம்ம கடையிலேருந்து என்னென்னமோ கீரைகளெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம். ஆனால் அந்த கீரைகளை எல்லாம் விட சக்தி வாய்ந்தது இந்த பச்சை பயிறு கீரை. இது ஒரு மினி பிளான்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். இது மாதிரி குட்டி குட்டியாக நம்ம வீட்டிலையே நம்ம அறுவடை செஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்காக பெரிய கார்டன் வச்சுக்கணும், நிறைய தண்ணி தேவைப்படும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. நம்ம கிச்சன் ஓரத்தில் வச்சாவே இது வளர்ந்து வந்துடும். சப்போஸ் நமக்கு வெயில் இல்லை அப்படின்னா கூட ஜன்னல் ஓரத்தில் வச்சு விட்டால் போதும். இதுக்கு நிறைய வெயில் தேவைப்படாது. காலையில் கொஞ்ச நேரம் வெயில் பட்டாவே போதும், இந்த மாதிரி நல்லா செழிப்பாக வளர ஆரம்பிச்சிடும். அதிகமாக தண்ணியும் தேவைப்படாது. இந்த கீரையை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது ஒரே வாரத்தில் இந்த மாதிரி நல்லா நமக்கு வளர்ந்து கிடச்சிடும். அதனால் திரும்ப திரும்ப நாம் இந்த மாதிரி தூவி வச்சு மறுபடியும் அறுவடை செஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணியில் நல்லா கழுவிட்டு தான் இதை நம்ம சமைக்கவே ஆரம்பிக்கணும். இதில் நிறைய மண் அழுக்கெல்லாம் இருக்கும். அதனால் ரெண்டு முறை தண்ணியில் நல்லா கழுவிட்டு ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
வாரத்துக்கு ஒரு முறையாவது நாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ணும். ரொம்ப சூப்பரான நம்ம உடம்புக்கு பலவிதமான சக்தியையும் அள்ளி கொடுக்கக்கூடியது இந்த பச்சை பயிறு கீரை. இதை நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. ரொம்ப ஈஸியாக வேறு நம்ம அடு அறுவடை பண்ணிடலாம். இப்போ நம்ம ஒரு பேன் எடுத்துலாம். இதில் ரெண்டு டீஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஒரே ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இப்போ நாம் இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். இந்த பச்சை பயிறு கீரையை நாம் இந்த முறையில் தான் சமையல் பண்ணி சாப்பிட்ணும் அப்படின்னு கிடையாது. எல்லா சமையல்லையுமே நாம் இதை சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். நம்மக்கிட்ட ஒரு கைப்பிடி அளவு கீரை இருந்தாவே போதும். நம்ம செய்கிற எல்லா சமையல்லையுமே நாம் இதை சேர்த்துக்க முடியும். இதில் இந்த கீரை கொஞ்சமாக இருக்கிறதால இதை தனியாக பொரியல் செஞ்சு சாப்பிட்டா நமக்கு கொஞ்சமாக தான் இருக்கும். வீட்டில் இருக்க எல்லாருக்குமே இது கிடைக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா இந்த மெத்தடில் நம்ம சமையல் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக நம்ம நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த கீரையை இதில் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த கீரை டக்குன்னு வந்து போயிடும், ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்காது. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டாவே போதும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த கீரை நல்லபடியாக கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம கரண்டியில் எடுத்து செக் பண்ணி பார்க்கலாம் இந்த கீரை வெந்துச்சா இல்லையான்னு. இந்த கீரை இப்போ நல்லா வெந்திருக்கு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இந்த கீரை நல்லா வெந்துடுச்சு. இதில் கொஞ்சம் தண்ணியும் நிற்கு. ஏற்கனவே நான் வந்து இதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்தேன். அந்த தண்ணியும் நமக்கு அப்படியே இருக்குது. இப்போ நாம் ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்துக்கலாம். நான் வந்து அரை கப் அளவு தண்ணி சேர்த்துருந்தேன் இல்லைங்களா, அது இந்த கேழ்வரகு மாவு கரெக்டாக இருக்கும். அதனால தான் அந்த அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருந்தேன். இப்போது நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்குறோம் ஆல்ரெடி. அதனால் மாவை மட்டும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு பிசைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் உப்பு இருக்கா அப்படின்னு. உப்பு தேவைப்படுதுன்னா கொஞ்சம் உப்பு கொஞ்சம் தண்ணி சேர்த்து மறுபடியும் நல்லா இந்த மாதிரி கலக்கி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நமக்கு சப்பாத்தி மாவை நம்ம எந்த அளவுக்கு நம்ம குழைவாக பிசைஞ்சு எடுப்போமோ அந்த அளவுக்கு நமக்கு திக்னஸ் இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும் மாவு. பாருங்கள், நம்ம கை வச்சு இந்த மாதிரி அமுக்கும் போது நல்லா அமுங்கணும். இந்த உருண்டை வந்து மூணு உருண்டைகளாக நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். குட்டி குட்டி உருண்டைகளாக வேணும்னா குட்டி குட்டியாக கூட உருட்டி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக செஞ்சு எடுத்துக்கணும்னு நினச்சதால மூணாக இந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கிட்டேன். சின்ன சின்ன உருண்டைகளாக செய்கிறதால நமக்கு நிறைய கேஸும் வேஸ்ட் ஆகும். அதே சமயத்தில் நமக்கு அதிகமாக டைமும் செலவாகும். இந்த மாதிரி பெரிய பெரிய உருண்டைகளாக உருட்டி வச்சு செய்யும்போது டக்குன்னு பத்து நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு தோசைக்கல்லை சூடு பண்ண வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக நெய் ஊற்றி நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம உருட்டி வச்சுருக்கக்கூடிய இந்த உருண்டையை இது மேலே வச்சு கை வச்சே இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து எடுக்கலாம். சப்போஸ் நீங்கள் இப்போ தான் சமையல் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து சூடு கொஞ்சம் கூட கையில் தாங்காது அப்படின்னா வாழை இலையில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு அதில் நல்லா இந்த மாதிரி பரப்பி வச்சுட்டு அதுக்கப்புறமா தோசை கல்லை மேலே எடுத்து வச்சு செஞ்சுக்கலாங்க.
தோசைக்கல்ல படாத மாதிரி நம்ம கை வச்சு அமுக்கி கொடுக்கணும். மாவு மேலே மட்டும்தான் நம்ம கை வச்சு அமுக்குறோம், அதனால் கண்டிப்பாக நம்ம மேலே சூடு படாது. இருந்தாலும் நீங்கள் வாழையில கூட யூஸ் பண்ணிக்கலாம் இதுக்கு பதிலாக. இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்ததும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இது டக்குன்னு நல்லா வேகணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் நெய் இந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுக்கலாம். இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும், அதே மாதிரி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து நெய் ஊற்றிக்கிறோம். இதுக்கு இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு வச்சோன்னா டக்குன்னு ரெண்டு நிமிஷத்தில் நமக்கு வெந்து கிடைக்கும். நம்ம மூடி போடாமல் கூட வேக வைக்கலாம். அந்த மாதிரி மூடி போடாமல் வேக வச்சோம் அப்படின்னா நம்ம திருப்பி திருப்பி போட்டு ரெண்டு மூணு முறை வேக வைக்கணும். மூடி வச்சு வேக வச்சோன்னா டக்குன்னு ஈஸியாக வெந்து கிடச்சிடும். சாப்பிட்றதுக்கும் டேஸ்டியாக இருக்கும். டெய்லி இட்லியும் தோசையும் சாப்பிட்டு சாப்பிட்டு சலிச்சு போயிடுச்சா? ரொம்பவே சத்தான நிறைய ப்ரோட்டீன் சத்து நிறைந்த இந்த ரெசிபியை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே சமயத்தில் இனி நாம் டெய்லி இட்லிக்கும் தோசைக்கும் அரைச்சரைச்சு கஷ்டப்படவும் மாட்டோம். இப்போது நாம் ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு எடுத்துருக்குறேங்க. பவுடர் பண்ண கேழ்வரகு எடுக்கிறத விட இந்த மாதிரி முழுசாக கடையில் கிடைக்கக்கூடிய கேழ்வரகு அப்படியே வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துருக்குறேங்க. நிறைய புரோட்டீன் சத்தும் அதிகமான நார் சத்தும் நிறைந்தது. இப்போது அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கலாங்க. அடுத்தா நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா நிறைய புரோட்டீன் சத்து நிறைந்தது, அதுவும் ரொம்ப ஈஸியாக விலை கம்மியாக கிடைக்கக்கூடியது. அது என்னென்னா இந்த வேர்க்கடலை தான். வறுக்காத பச்சை வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம், அல்லது வறுத்த வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பச்சை வேர்க்கடலை தான் எடுத்துருக்கிறேன். அதில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடியது ஜீரகம்தான். காரத்துக்காக ஒரே ஒரு மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி ஊற்றி முதல்ல நல்லா கழுவி எடுத்துக்கணும். நம்ம சேர்த்துக்கக்கூடிய இந்த பொருட்களை நிறைய அழுக்கு இருக்கும். அதுவும் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த கேழ்வரகு பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கிற காரணத்தால் நிறைய தூசி இருக்கும். அதனால் முதல்ல ரெண்டு மூணு தடவையாவது இதை நல்லா கழுவி எடுத்துக்கணும். முதல் முறை கழுவும்போது நல்லா பிசைஞ்சு கழுவி எடுக்கணும். அதுலேயே நிறைய அழுக்கு வரும். அதுக்கப்புறமா ரெண்டு மூணு முறை தண்ணி ஊற்றி நான் நல்லா கழுவி எடுத்துட்டேங்க. இப்போது இந்த தண்ணியை வடித்து எடுத்துடலாம். இப்போ நம்ம கழுவி எடுத்தாச்சு. இப்போது நல்ல தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். அதாவது நம்ம குடிக்கிறதுக்காக எந்த தண்ணி யூஸ் பண்ணுவோமோ அந்த தண்ணியில் தான் நாம் இதை ஊற வைக்கணும். இப்போது இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சாச்சுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே சமயத்தில் இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியும் கூட. டெய்லி இட்லியும் தோசையும் சாப்பிட்டு சலிச்சு போயிடுச்சுன்னா கண்டிப்பாக ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இது இப்போது க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூனுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நாலஞ்சு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டை நம்ம தோலோடு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
ரொம்ப வதக்கி எடுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நிறம் மாறவும் அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு நமக்கு கண்ணாடி பதம் வர அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு கறிவேப்பிலைகள் சேர்த்துருக்கிறேன். இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இதை இந்த மாதிரி ஒரு முறை நல்லா வதக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா டக்குன்னு வெந்து வந்துடும். அதுக்காக நல்லா வதக்கிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இது கூடவே நம்ம வதக்கும் போது தேவையான அளவு உப்பும் சேர்த்துடணும். அப்போது சட்டுன்னு சீக்கிரமாக வதங்கி கிடச்சிடும். இப்போது எனக்கு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது நம்ம ஏற்கனவே ஊற வச்ச இந்த பொருள் எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இதை நம்ம மினிமம் ரெண்டு மணி நேரமாவது ஊற வைக்கணும். மேக்ஸிமம் நாலு மணி நேரம் கூட ஊற வச்சிடலாங்க. நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஊற வைக்கிறீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்படியே தூங்க போயிடலாம். அப்போ தான் ஃப்ரிட்ஜில் கெட்டு போகாமல் அதிக நுர வராமல் அப்படியே இருக்கும். காலையில் எழுந்த உடனே நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். அல்லது சாயங்காலம் சாப்பிட்றோம் அப்படின்னா ஒரு மூணு மணி வாக்கில் ஊற வச்சா கூட ஆறு மணிக்கு எடுத்து செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இப்போது நல்லா ஊறினதுக்கப்புறமா அந்த தண்ணியிலேருந்து எல்லாத்தையும் எடுத்து மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாங்க. அதே மாதிரி இதை செய்கிறது ஈஸியும் அதே சமயத்தில் இதை சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. இப்போது நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இதை நம்ம அரைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா அரைஞ்சி வந்திருக்குது. இதை நாம் இப்போது இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போது ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாங்க. அதிகமாகவும் நாம் இதில் தண்ணி சேர்க்கக்கூடாது. அதே சமயத்தில் ரொம்ப கெட்டியாகவும் நாம் இதை செய்யக்கூடாது. ஓரளவுக்கு தண்ணி சேர்த்து செஞ்சால் தான் நமக்கு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே சமயத்தில் ஈஸியாக வெந்துடும். உப்பு சேர்த்து ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம எடுத்து செக் பண்ணிக்கலாம் உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு. உப்பு கரெக்டாக இல்லை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இட்லி மாவுக்கு நம்ம கரைக்கிறத விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். இப்போ நம்ம தோசைக்கல்ல சூடு பண்ண ஆரம்பிச்சிடலாம். தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சம் எண்ணெய் இந்த மாதிரி போட்டு நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. கல் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த மாவை எடுத்து அப்படியே சுட வேண்டியதான். இது நாம் புளிக்க வைக்கணும் அப்படின்னுலாம் அவசியம் கிடையாது. நார்மலாக நம்ம வந்து இட்லி தோசைக்கெல்லாம் அரைச்சோம் அப்படின்னா நல்லா புளிக்க வச்சு அதுக்கப்புறமா தான் நம்ம செய்யவே ஆரம்பிப்போம். ஏன்னா இது அப்படி கிடையாது. நம்ம அரைச்ச உடனேயே இது செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. நல்லா மொறு மொறுன்னு சாஃப்டாகவும் வர ஆரம்பிக்கும். அதே சமயத்தில் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுலேருந்து பச்சை வாசனை எதுவும் வருமோ அப்படின்னு நீங்கள் பயப்படவே தேவையில்லை. அந்த மாதிரி பச்சை வாசனையெல்லாம் வரவே வராதுங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாங்க. நாம் இதை திருப்பி போட்டும் வேக வைக்கலாம். திருப்பி போடாமல் ஒரு பாத்திரத்தில் நல்லா க்ளோஸ் பண்ணி வேக வச்சு கூட எடுத்துக்கலாம். அந்த மாதிரி செஞ்சால் கூட நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். டக்குன்னு ஈஸியாக செய்யக்கூடிய இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு வெயிட் லாஸ் உணவும் கூட. சாயங்காலம் நம்ம அதை டின்னராக கூட சாப்பிடலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியும் கூட.
அதே மாதிரி ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இது காலையில் உடனடியாக செய்யக்கூடிய ஒரு டிஃபனாக கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா சாயங்காலம் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சாப்பாடு. இதுக்கு தேங்காய் சட்னி தான் நான் இன்றைக்கி அரைச்சிருக்கிறேன். தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க.